பெரியார் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் கேட்கிற கேள்வி, இந்த பாவத்தை யார் படைத்தது? ஒருவனை கீழாகவும் மேலாகவும், ஒருவனை தரித்திரனாகவும் ஒருவனை பணக்காரனாகவும் இப்படியெல்லாம் யார் படைத்தது? கடவுள் தானே. கடவுளே இந்த உலகத்துல பாவத்தை விட்டுருவாரா? பின்பு ஏன் பாவம் செஞ்சன்னு நம்ம ஏன் இறைவன் கேட்பாராம், தண்டிப்பாராம்? இது இப்படி ஒரு கடவுள் எனக்கு தேவையா? என் கேள்விகளுக்கு அந்த கடவுள் பதில் கொடுக்க முடியுமா என்று பெரியார் சொல்லுகிறார் என்றால், அதாவது தான் எங்கிருந்து உற்பத்தியான, தன்னுடைய நிலை என்ன, தான் யாரிடத்திலிருந்து வந்த, என்னுடைய டிஸ்பென்சேஷன் என்ன, பெரியாருக்கு தெரியல. படிக்கிற பொறுமையும் இல்லை. இதேதான் புத்தருக்கும் ஏற்கப்பட்டது, இதேதான் அம்பேத்கருக்கும் ஏற்கப்பட்டது. அந்த பொறுமை அவங்களுக்கு இல்ல. லட்சக்கணக்கான புத்தகங்களை படித்த அம்பேத்கர் கூட தன் வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சார். படிக்க வேண்டிய உண்மையான புத்தகத்தை அவர் படிக்கல. அதுதான் த மேன்ஸ் டிஸ்பென்சேஷன், அல்லாவிட்டால் காட்ஸ் டிஸ்பென்சேஷன்.